கோவையில் நடைபெற்ற தாண்டிய நடன நிகழ்ச்சி நிதி திரட்டுவதற்காக வண்ண ஆடைகள் அணிந்த வட மாநிலத்தவர் நடனமாடி அசத்தல். கோவையில் சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான உதவி தேவைப்படுவோர்களுக்கு நிதி திரட்டும் வகையில் Rotary Club of Cotton City சார்பாக சியால்ஸ் தாண்டிய நடனம் எனும் பிரம்மாண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. நவராத்திரி பண்டிகைக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் கோவையில் Rotary Club of Cotton City சார்பாக சியால்ஸ் தாண்டியா இரவு எனும் கலா தாண்டிய நிகழ்ச்சி கிகானி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இரண்டாவது பதிப்பாக நடைபெறும் இந்நிகழ்ச்சி சமூகத்தில் பின்தங்கி உள்ளவர்களுக்கு நிதி திரட்டும் வகையில் நடைபெற்றது. குறிப்பாக லிட்டில் மிராக்கிள்ஸ் எனும் திட்டத்தின் கீழ் குறை பிரசவத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு சிகிச்சை செய்ய நிதி உதவி, ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உள்ள நெக்டர் ஆஃப் லைஃப் எனும் தாய்மார்களின் பால் வங்கி சேவைகளை விரிவுபடுத்துவதோடு பல்வேறு மருத்துவமனைகளில் புதிய நெக்டார் எனும் எனி டைம் பால் சென்டர்களை அதிகப்படுத்துவது, can care திட்டத்தில் புற்றுநோயால் பாதித்தவர்களுக்கு கீமோதெரபி சிகிச்சைகளுக்கான நிதி உதவி, ஸ்மைல் வேஸ் எனும் திட்டத்தின் கீழ் பள்ளி குழந்தைகளுக்கான பல் சிகிச்சைக்கான நிதி உதவி, பிரின்சஸ் புரொடெக்டர் எனும் திட்டத்தின் கீழ் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசிகள் பற்றிய விழிப்புணர்வை உருவாக்குவது என பல்வேறு மருத்துவ சமூக உதவிக்கென நிதி திரட்டும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர் கலந்து கொண்டு கர்பா மற்றும் தாண்டியா நடனமாடி மகிழ்ந்தனர்.